அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. Ground floor two B H K house தான் இது. ஹாலு ஹாலு ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் ஹாலில் இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இப்போ நான் பார்க்குற இந்த பெட்ரூம் வந்துட்டு மாஸ்டர் பெட்ரூமாக அமைந்துள்ளது. வித்து அட்டாச்சு டாய்லெட்டோடைய இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. இந்த பெட்ரூம்லேயும் போதுமான அளவு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. வீடு ஓரளவு புது வீடாகவே இருக்குது. வாடகை அஞ்சு ஐநூறு, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. டூ பிஹெச்கே ஹவுஸ் தான். ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. நல்ல ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது கிச்சனு. அடுத்து இது ஒரு சின்னதாக பூஜை ரூமு ஹால்லேயே இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. ஒரு எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் சதுரடி கிட்ட இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரு, தெற்க பார்த்த வீடு. புது தெருன்னு சொல்லுவாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் புது தெருன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது காமனாக இந்தியன் டைப் டாய்லெட்டு. அதுவும் ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன்லாம் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். லோ பட்ஜெட் லேண்டு வேணும்னாலும் நிலத்துக்குடி, நீடூர், நத்தம் சைடெலாம் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். டூ வீலர்லாம் நிப்பாட்டுறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸிங் இருக்குது முன்னாடி. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.